ونصلي على رسوله الكريم. أما بعد. அல்லாஹ்வுடைய மிகப்பெரும் ஒரு கிருபையால் புனிதமிகு ரமலான் மாதத்தின் தராவீகை சிறப்பான முறையில் முடித்திருக்கிறோம். அல்லாஹு தாலா இதனை கபூல் செய்வானாக. இங்கு நம்மை அல்லாஹ் ஒன்று சேர்த்ததை போன்றே நாளை மறுமை நாளிலும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அல்லாஹு தாலா ஒன்று சேர்ப்பானாக என்கின்ற துவாவுடன் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு ஊரிலே ஒரு அரசன் பிரம்மாண்டமான ஒரு மாளிகையை வைத்திருக்கிறான். அந்த மாளிகைக்குள்ளே 100க்கும் மேற்பட்ட அரண்மனைகள், அறைகள். அந்த 100க்கும் மேற்பட்ட அறைக்குள்ளே பார்த்தால் ஏராளமான செல்வங்கள் இருக்கிறது, பழங்கள் இருக்கிறது, அழகழகான ஆடைகள் இருக்கிறது. இப்படி அந்த அரசன் அரண்மனையை மிகவும் அழகாக அலங்கரித்து வைத்திருக்கின்றான். ஊர் மக்கள் எல்லோருக்கும் பொது அழைப்பு, யார் வேண்டுமானாலும் அரண்மனைக்குள் வரலாம், அறைகளை பயன்படுத்தி கொள்ளலாம், உள்ளே இருக்கின்ற செல்வங்கள், பழங்கள், துணிமணிகள் அனைத்தையும் எடுத்துக்கொள்ளலாம் என்று அந்த அரசன் பொது அழைப்பை விடுத்துவிட்டு அந்த மக்கள் எல்லாம் பிரமிக்கும் வண்ணமாக அந்த அரண்மனையின் கதவை அந்த அரசன் மிகவும் பயங்கரமாக அலங்கரித்து வைத்திருக்கின்றான். பார்க்கக்கூடிய மக்கள் அந்த கதவை வைத்தே புரிந்து கொள்வார்கள் உள்ளே அரண்மனை அறைகள் எப்படி இருக்கும் என்று. இங்கே நான் அரண்மனை என்று சொன்னது அல் குர்ஆன், அறைகள் என்று சொன்னது குர்ஆனிலே கூறப்பட்டுள்ள சூறாக்கள். அரசனாகிய அல்லாஹ் இந்த குர்ஆனுக்கு கதவாக ஒரு சூறாவை ஆக்கியிருக்கின்றான். ஆனால் இந்த சூறாவின் ஸ்பெஷாலிட்டி என்னவென்றால் 30 ஜுசுக்களிலும் நீங்கள் எங்கே தேடினாலும் இந்த சூறாவை பார்க்க முடியாது. சொல்லப்போனால் ஒட்டுமொத்த சூறாக்களையும் நீங்கள் இந்த ஒரு சூறாக்குள்ளே அடக்கிவிடலாம். இந்த ஒரு சூறா ஒட்டுமொத்த சூறாக்களையும் பிரதிபலிக்கக்கூடியது. அது என்ன சூறா? நீங்கள் ஆச்சரியப்படலாம். யாருக்காவது என்ன சூறான்னு தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? கீழே உள்ள பெண்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா 113 சூறாக்களின் சாராம்சத்தையும் குர்ஆனின் முதல் சூறாவாக இருக்கின்ற சூரத்துல் ஃபாத்திஹாவில் அடக்கியிருக்கின்றான். ஃபாத்திஹா சூரா 30 ஜுசுக்களும் வராது. இமாம் ராசி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், ஒரு குர்ஆனின் நோக்கம் என்பது மகாசித்துல் குர்ஆனி இந்த ராசி நான்கே நான்கு விஷயங்கள் தான். அந்த குர்ஆனிலே 4 விஷயங்களை நீங்கள் பார்த்து விடலாம். அல் இலாஹியாத், அல்லாஹ்வை குறித்து இருக்கும், வல் மஆத், மறுமை நாளை குறித்து இருக்கும், வன் நுபுவாத், ரசூல்மார்கள் நபிமார்களை குறித்து இருக்கும். வ இஸ்பாத்துல் கலா இவல் கத்ரி லில்லாஹி தஆலா, அல்லாஹ்வின் கலா கதிர் சம்பந்தப்பட்ட விதிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குர்ஆன் முழுக்க இருக்கும். இப்படி குர்ஆன் முழுக்க அது இருந்தாலும் வஹிய குல்லுஹா முஜ்தமிஅத்துன் ஃபில் ஃபாத்திஹா, இந்த நான்கு சாராம்சமும் அல்லாஹு தாலா சூரத்துல் ஃபாத்திஹாவில் ஆக்கியிருக்கிறான் என்பதாக சொல்வார்கள் இமாம் ராசி ரஹ்மஹுல்லாஹ். அப்படி ஒரு பல ஞான கருத்துக்களை உள்ளடக்கியது தான் இந்த ஃபாத்திஹா. மதரசாக்களிலே நாங்கள் படிக்கின்ற பொழுது இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவிற்கு மட்டுமே தஃசீர் நாங்கள் படிக்கின்ற பொழுது பாதி வருடங்கள் ஃபாத்திஹா சூராவிற்கே சென்றுவிடும். அவ்வளவு விளக்கங்கள் தஃசீர் பைலாவி என்கின்ற நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கும். இமாம் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் கருத்தும் இதுதான். நீங்கள் எனக்கு நான் சொல்லுவதை உன்னிப்பாக கவனிப்பீர்கள், செவி கொடுத்து கேட்பீர்கள் என்று மட்டும் இருந்திருந்தால் நான் ஒரு பிஸ்மில்லாவிற்கு மட்டுமே, அந்த பிஸ்மில்லாவில் உள்ள பாவிற்கு மட்டுமே 70 ஒட்டகங்கள் சுமக்கும் அளவிற்கு நான் தஃசீர்களை எழுதுவேன் என்பதாக சொல்லி காட்டுவார்கள். லவ் துவியத்லி விசாதத்துன் லகுல்து ஃபில் பாஇ மின் பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம் வக்கர சபஈன பஈரன், 70 ஒட்டகங்கள் சுமக்கும் அளவிற்கு வெறும் பாவிற்கு மட்டுமே நான் விளக்கம் தருவேன். பிஸ்மில்லாவிற்கு அடுத்து இருக்கின்ற ஃபாத்திஹா சூராவை என்னிடத்தில் நீங்கள் கேட்க ஆசைப்பட்டால் லவ் ஷிவ்து ல அவ்கர்து சபஈன பஈர மின் தஃசீரி ஃபாத்திஹத்தில் கிதாப், அந்த ஃபாத்திஹா சூராவிற்கும் 70 ஒட்டகங்கள் சுமக்கும் அளவிற்கு நான் மூட்டை மூட்டையாக தஃசீரை எழுதி கொடுப்பேன், அதற்கு விரிவுரை எழுதுவேன் என்பதாக சொல்லி காட்டுவார்கள் ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அந்த அளவிற்கு ஞான கருத்துக்களை உள்ளடக்கியது ஃபாத்திஹா சூரா. உங்களுக்கு உடலிலே வலி ஏற்பட்டிருக்கிறதா, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குதா, ஃபாத்திஹா சூராவை ஓதுங்கள் என்பது நபி மொழியின் கருத்து. ஷிஃபாவும் மின் குல்லிதா என்பதாக அண்ணலம் பெருமான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக நமக்கு வழிமுறை காட்டுகிறார்கள். ஃபாத்திஹா சூராவில் எல்லா விதமான நோய்க்கும் மருந்து இருக்கிறது. அந்த சூராவின் பெயரை நீங்கள் பாருங்கள், ஃபாத்திஹா. ஃபாத்திஹா என்றால் ஓப்பன், திறப்பது, தோற்றுவாய் என்கின்ற பல்வேறு அர்த்தங்கள் இருக்கிறது. ஒரு கருத்து ஷிஃபா என்கின்ற பொருளும் அதற்கு உண்டு. எனவே ஃபாத்திஹா சூராவை எந்த நோக்கத்திற்காக வேண்டி ஓதுகின்றோமோ அதன் பலனை கட்டாயமாக ஃபாத்திஹா சூரா தரும். குர்ஆனில் அல்லாஹு தாலா என்னிடம் உதவி தேடுங்கள் என்பதாக ஒரு இடத்தில் சொல்லியிருக்கின்றான். யா ஐயுஹல்லதீன ஆமனுஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா என்பதாக ஒரு இடத்தில் சொல்லியிருக்கின்றான். நீங்கள் என்னிடத்தில் உதவி தேடுங்கள், தொழுகையை வைத்தும் என்னிடத்தில் உதவி தேடுங்கள், பொறுமையாக இருந்து என்னிடத்தில் உதவி கேளுங்கள் என்று சொல்கின்ற அதே அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா ஹதீஸே குதுசியிலே நபி மொழியிலே இப்படி ஒரு வாசகத்தையும் அல்லாஹு தஆலா சொல்கின்றான்.
கஸ்ஸம்து ஸலாத்த பைன அப்தி பைனி வ பைன அப்தி, நான் தொழுகையை இரண்டு பாதியாக பிரித்து வைத்திருக்கிறேன் என்று ஃபாத்திஹா சூராவிற்கு தொழுகை என்கின்ற அந்தஸ்தை அல்லாஹு தஆலா சொல்கின்றான். எனவே ஃபாத்திஹா சூராவை ஓதுவதின் மூலமாகவே அல்லாஹ்வின் உதவியை சுலபமாக நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த ஃபாத்திஹாவை குறித்து குர்ஆனில் என்ன சொல்கின்றான், ஹதீஸுகளில் என்ன சொல்கின்றான் என்று நாம் தெளி தெளிவாக சிந்தித்து உணர்வது அவசியம். அல்லாஹு தஆலா சொல்கின்றான், வலகத் ஆத்தைனாக சபஅம் மினல் மசானி வல் குர்ஆனில் அதீம் வல் குர்ஆனல் அதீம். நபியை நாம் உங்களுக்கு திரும்ப திரும்ப ஓதக்கூடிய 7 வசனங்களை, அதாவது ஃபாத்திஹா சூராவை கொடுத்திருக்கின்றோம், இன்னும் பிரம்மாண்டமான குர்ஆனையும் கொடுத்திருக்கிறோம் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். இந்த ஆயத்திற்கு தான் இமாம் பெருமக்கள் விளக்கம் எழுதுகிறார்கள். அல்லாஹு தஆலா முழு குர்ஆனை தந்தேன் என்று சொல்லிவிட்டு 7 ஆயத்துக்களை மட்டும் தனியாக பிரித்து சொல்கின்றானே, இதன் மூலமாகத்தான் சொல்லப்படுகிறது முழு குர்ஆனின் சூறாக்களையும் ஃபாத்திஹா என்கின்ற ஒரு சூறாக்குள்ளே அடக்கிவிடலாம். அந்த ஒரு சூறாவை நீங்கள் நன்றாக விளங்கிவிட்டால் போதும், முழு குர்ஆனின் விளக்கமும் உங்களுக்கு கிடைத்துவிடும் என்பதாக சொல்லுவார்கள் இமாம் பெருமக்கள். ஹதீஸிலே பார்த்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற வார்த்தை இது, அப்ஷிரு பி நூரைனி ஊதீதஹுமா லம் யூதஹுமா நபியுன் கப்லக். நபியே, உங்களுக்கு முன்னால் வந்த எந்த ஒரு நபிக்கும் கொடுக்காத பிரம்மாண்டமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு நாம் கொடுத்துள்ளோம். அந்த இரண்டு விஷயங்களும் ஒளியால் ஆனது. மிகப்பெரிய ஒளியை உமக்கு நாம் கொடுத்துள்ளோம். ஒன்று ஃபாத்திஹத்துல் கிதாப், முதலாவதாக ஃபாத்திஹா சூரா, வ ஹவாத்திமு சூரத்தில் பகரா. இரண்டாவதாக ஃபாத்திஹா சூராவை கொடுத்ததை போன்றே பக்கரா சூராவின் கடைசி வசனங்களையும் கொடுத்திருக்கிறேன் என்பதாக சொல்லுவான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா. மட்டுமல்ல, லன் தக்ரஉ பி ஹர்ஃபின் மின்ஹுமா இல்லா அஅதைத்தஹு. நபியே, நீங்கள் இதை கொண்டு என்ன கேட்டாலும், இந்த ஃபாத்திஹா சூரா வைத்து என்ன கேட்டாலும், பக்கரா சூராவின் கடைசி வசனங்களை வைத்து என்ன கேட்டாலும் கட்டாயம் நாம் தருவேன் என்பதாக அல்லாஹு தாலா அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அனுமதி கொடுக்கின்றான். அப்படி இந்த ஃபாத்திஹா சூராவில் என்னவதான் இருக்கிறது? முதலிலே ஃபாத்திஹா சூரா அகீதாவை குறித்து பேசுகின்றது. நாம் எப்போது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் இர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் என்பதாக ஓதுகின்றோமோ, நாம் ஓத ஓத அல்லாஹு தாலாவும் நம் கூடவே ஒரு விஷயத்தை சொல்லிக்கொண்டே வருகின்றான். எப்படி இரண்டு நபர் பேசும் பொழுது ஒருவர் பேச மற்றொருவர் பதில் தருகின்றாரோ, அதே போன்ற ஒரு உரையாடலை அல்லாஹு தாலா ஃபாத்திஹா சூராவை ஓதும் பொழுதெல்லாம் நம்முடன் பேசிக்கொண்டே இருக்கின்றான். அவன் சொல்லும் வார்த்தை என்ன? ஒரு அடியான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ஓதிவிட்டால் அல்லாஹு தாலா சொல்வானாம், ஹமிதனி அபுதி, என் அடியான் என்னை புகழ்கிறான், என் அடியான் என்னை புகழ்ந்து கொண்டே இருக்கிறான் என்பதாக அல்லாஹு தாலா சொல்வானாம். இரண்டாவது வசனம் அர் ரஹ்மான் ரஹீம் என்று சொன்னவுடன் அல்லாஹு தாலா சொல்லுவான், அஸ்னா அலைய அபுதி, என் அடியான் என்னை பாராட்டுகிறான், என்னை ரொம்ப என்னை அவன் கொஞ்சிறான் என்பதாக அல்லாஹு தாலா சொல்கின்றான்.
மூன்றாவது வசனம் மாலிகி யௌமித்தீன் என்று சொன்னவுடன் அல்லாஹு தஆலா சொல்வது மஜ்ஜதனி அப்தி, என்னுடைய அடியான் என்னை ரொம்ப கண்ணியப்படுத்திட்டான். இப்படி அல்லாஹு தாலாவை மிகவும் புகழ்ந்து புகழ்ந்து நாம் சொல்லி சொல்லி வருகின்ற பொழுது நான்காவது ஆயத்தில் அல்லாஹு தாலா இப்போது என்னிடத்தில் நீங்கள் தேவைகளை கேளுங்கள் என்பதாக அல்லாஹு தாலாவை துவாவை கற்றுக் கொடுக்கிறான். ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம் யா அல்லாஹ், உன்னிடத்திலே உதவி தேடுகின்றோம் என்று இப்போது நீங்கள் என்னிடத்தில் கேளுங்கள், என்னை புகழ்ந்து விட்டீர்கள் அல்லவா, நான் உங்களுக்கு எல்லாவற்றையும் தருகிறேன் என்பதாக சொல்கின்றான். நாம் அந்த வசனத்தை ஓதும் பொழுதும் அல்லாஹு தாலா நமக்கு கொடுக்கும் பதில் இது. என்ன சொல்கின்றான்? ஹாதா பைனி வ பைன அப்தி வலி அப்தி மா சஅல. இந்த ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் என்று சொல்கின்றானே, இது எனக்கும் என் அடியானுக்கும் மத்தியில் உள்ள நெருங்கிய ஒரு தொடர்பு. என் அபுது, என்னுடைய அடியான் என்ன கேட்டாலும் இதற்கு பிறகு நான் தந்து விடுவேன் என்பதாக அல்லாஹு தாலா தொடர்ந்து நம்மிடத்தில் பேசிக்கொண்டே வருகின்றான். அங்கே ஆரம்பித்து வலல்லாலின் என்று நாம் முடிக்கின்ற வரைக்கும் அல்லாஹு தாலாவின் பேச்சு அந்த ஃபாத்திஹா சூரா முடிகின்ற வரைக்கும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதனால தான் அல் ஹலீஃபத்து ராஷித் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்வார்கள், அவங்க இடத்துல கேட்டாங்களாம், நீங்கள் ஏன் ஃபாத்திஹா சூராவை ஓதும் பொழுது மட்டும் ரொம்ப நிறுத்தி ஓதுறீங்க, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஓதிவிட்டு ரொம்ப பெரிய இடைவெளியை விட்டு மீண்டும் அர் ரஹ்மான் ரஹீம் ஓதுகிறீர்களே, என்ன காரணம்? அவங்க இடத்துல கேட்கப்பட்டது. லிமாதா யகிஃபு பாத குல்லி ஆயத்தி மின் ஆயாத்தி சூரத்தில் ஃபாத்திஹா. அப்போ அவங்க சொன்ன வார்த்தை லி அஸ்தம்தஅ பி ரத்தி ரப்பி, நான் ஒவ்வொரு வசனத்தை ஓதும் பொழுதும் அல்லாஹு தஆலா எனக்கு பதில் கொடுத்து கொண்டே இருக்கின்றான். அவன் பதிலை நான் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும், உடனுக்குடனே அதுக்கு அடுத்து நான் ஆயத்திற்கு போய்விடக்கூடாது, அந்த பதிலை நான் ரசிக்கின்றேன், அந்த பதிலின் மூலம் நான் இன்பம் பெறுகிறேன் என்பதற்காக வேண்டிதான் இடைவெளி விட்டு நான் ஃபாத்திஹா சூராவை ஓதுகிறேன், அதன் மூலம் எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது என்பதாக சொல்வார்கள் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா அவர்கள். நம் முன்னால் வாழ்ந்த எந்த ஒரு சமூகத்திற்கும் அல்லாஹு தஆலா கொடுக்கவில்லை. ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வோடு பேசுவதற்கான வாய்ப்பு எப்போது கிடைத்தது? 40 நாட்கள் நோன்பு வைத்தார்கள். 40 நாட்களின் நோன்புக்கு பிறகுதான் அல்லாஹ்விடம் பேசக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. நம்முடைய இந்த உம்மத்தில் அல்லாஹு தாலா ஃபாத்திஹா சூராவை ஓதினாலே அல்லாஹ்வுடைய பேச்சு என்பது நமக்கு கிடைத்துவிடும். ஒரு 30 நாள் நோன்பில் இஃப்தாருடைய நேரத்திலே திரையில்லாமல் அல்லாஹ்விடத்தில் நாம் பேச முடியும். ஒரு நாளைக்கு ஃபர்லு தொழுகைகள் மட்டும் நாம் எடுத்துக்கொண்டால் 17 தடவை ஃபாத்திஹா சூராவை ஓதுகின்றோம். 17 தடவையும் நாமும் அல்லாஹு தாலாவுடனும் பேசிக்கொண்டே இருப்பதற்கான ஒரு உன்னதமான வாய்ப்பு கிடைக்கின்றது. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மா அன்ஸலல்லாஹு ஃபி தௌராத்தி வலா ஃபில் இன்ஜீல். ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொடுக்கப்பட்ட தௌராத் வேதமும் ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இன்ஜில் வேதத்திலும் அல்லாஹு தாலா இந்த ஒரு சூறாவை இறக்கவே இல்லை. மிஸ்ல உம்மில் குர்ஆன் வஹிய சபஉல் மசானி. இந்த ஃபாத்திஹாவை அல்லாஹு தாலா இந்த உம்மத்திற்கு மட்டுமே நசீபாக்கினான். ஓதும் காலம் முழுக்க அல்லாஹுடைய உரையாடலும் நமக்கு கிடைத்துவிட்டது. நாம் என்னவெல்லாம் கேட்க வேண்டுமோ எல்லாவற்றையும் அல்லாஹு தாலா ஃபாத்திஹா சூறாவிலே கொடுத்து விட்டான்.
அல்லாஹ்விடத்தில் ஹிதாயத்தை கேட்பது என்பது மிகவும் உன்னதமான ஒரு துவா. இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம். யா அல்லாஹ், எனக்கு நேரான பாதையை காட்டுவாயாக. அந்த பாதை எப்படி இருக்க வேண்டும்? போலியானவர்களும் நேரான பாதையை காட்டுவார்கள். ஃபிரௌனும் கூட குர்ஆனிலே பார்த்தால் நான் உங்களுக்கு நேரான பாதையை காண்பிக்கிறேன் என்பதாக சொல்லுவான். அவனுடைய நேரான பாதை நமக்கு வேண்டாம். போலிகள் சொல்கின்ற அந்த ஹிதாயத் என்பது நமக்கு வேண்டாம். எங்களுக்கு எப்படிப்பட்ட ஹிதாயத்தை நீ தர வேண்டும்? இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம். நீ யார் யாருக்கெல்லாம் நியாமத்து செய்திருக்கிறாயோ, உன் அருளின் கீழ் யார் யாரெல்லாம் உலகத்திலே வாழ்ந்து இறந்திருக்கின்றார்களோ அப்படிப்பட்ட நபிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், சித்திக்களுடைய ஹிதாயத்தை அவர்களுக்கு தந்ததை போன்றே எனக்கும் தருவாயாக யா அல்லாஹ் என்பதாக கேட்கின்றோம். கைரில் மக்லூபி, உலகத்தில் கோபத்தை மட்டுமே சம்பாதித்த யூதர்களை போன்றும் எங்களை ஆக்கிவிடாதே. வலல்லாலீன், எல்லா விதமான அத்தாட்சிகள் இருந்தும் நபியை கடவுளாக மாற்றிய கிறிஸ்துவர்களை போன்றும் என்னை ஆக்கிவிடாதேயா அல்லாஹ். என்னை முழுக்க முழுக்க நபிமார்களை போன்றும் சித்திகின்களை போன்றும் சுஹதாக்களை போன்றும் ஆக்கிவை என்பதாக அல்லாஹ்விடத்தில் கேட்டு அந்த ஃபாத்திஹா சூராவை நாம் முடிக்கின்றோம். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த அடிப்படையில் தான் இந்த ஃபாத்திஹா சூரா என்பது மிகவும் பிரம்மாண்டமானது. குர்ஆனை நீங்கள் படிப்பதற்கு முன்னால் ஃபாத்திஹா சூராவின் மகத்துவத்தை நீங்கள் உணர வேண்டும். அதற்காக வேண்டிதான் இன்றைய தினத்திலே ஃபாத்திஹாவை குறித்து பேசப்பட்டது. அந்த அடிப்படையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா முழுமையான முறையிலே குர்ஆனை விளங்குவதற்கு தௌஃபீக் செய்வானாக. கடந்த நோன்பிலே ஒவ்வொரு தராவிற்கு பிறகும் ஒரு அமல் சொல்லிக் கொடுக்கப்படும். அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போது துவா செய்ய ஆரம்பித்தாலும் அந்த துவாவிலே கண்டிப்பாக இந்த வாசகத்தை சொல்லிதான் ஆரம்பிப்பார்கள். அது என்ன வாசகம்? சுபஹான ரப்பியல் அலியில் அலல் வஹாப். சுபஹான ரப்பியல் அலியில் அலல் வஹாப் என்கின்ற இந்த வாசகத்தை ஓதிதான் அல்லாஹ்விடத்தில் தேவைகளை கேட்பார்கள். நாமும் மனனம் செய்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொன்னதின்படியும் கேட்டதின்படியும் அமல் செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.